அலாவுதீன், எதற்காக என்னை அழைத்தாய்?
தன்னை சுற்றி புற்றெழ பற்றற்ற தவம் புரிந்த மகானே, அழைத்த அழைப்பிற்கு இணங்கி வந்த உங்கள் ஆன்மாவிற்கு நன்றி.
உன் நன்றியையோ உன் ஆசையையோ எதிர்பார்த்து என் ஆன்மா இங்கு வரவில்லை.
தெரியும் மாமுனியே, இருந்தாலும் நான் அழைத்த காரணம் முக்காலமும் உணர்ந்த உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. என் பேரன் மூசா ஒரு சின்ன பூத குழந்தை. அவன் அறிந்தும் அறியாமலும்.
போதும், நிறுத்து. அரியா குழந்தை தெரியாமல் செய்தாலும் கொலை கொலைதானே.
மறுக்கவில்லை சுவாமி.
பேரன் என்பதால் நீ அவனை வெறுக்கவில்லை, முனிவன் என்பதால் நான் அவன் தவறை பொறுக்கவில்லை. ஆதியோடு அந்தமாக அந்த பரம்பொருளோடு கலந்திருக்க வேண்டிய எனது ஆன்மா இப்படி அந்தரத்தில் அலைய யார் காரணம்? உன் பேரன்தானே.
அவனை கொலைப்பழியில் விழ வைத்தது எங்கள் எதிரிகளின் சூழ்ச்சி சுவாமி. அவனை நீங்கள் மன்னிக்க வேண்டும். அவன் தங்களுக்கு இழைத்த கொடுமைக்காக தாங்கள் சபித்தது போல தன் சக்திகள் முழுவதையும் இழந்தான். சாவை சந்தித்துவிட்டு வந்திருக்கிறான். போதும் சுவாமி, அவனுக்கு சாப விமோசனம் தாருங்கள். அவனுக்கு சக்திகள் திரும்ப கிடைக்க வழி சொல்லுங்கள். உங்களை மன்றாடி கேட்கிறோம்
சுவாமி, என்னை மன்னித்து அருளுங்கள்.
தவறை உணர்ந்ததால் உன்னை நான் மன்னித்தேன். ஆனாலும் சாபத்தை திரும்பப் பெற முடியாது. உன் சாபம் நிவர்த்தியாக வேண்டுமானால் நீ வரும் பௌர்ணமி அன்று புறப்பட்டு போய் ஸ்வர்ண கமலம், ஸ்வேத கமலம், ஆத்ம கமலம் இம்மூன்றையும் கொண்டு வந்து பாதாள பைரவிக்கு பாத பூஜை செய்தால் உன் சாபம் நிவர்த்தியாகும். ஆனால் உனது இந்த முயற்சிக்கு உன் உறவுகள் யாரும் உனக்கு உதவி செய்யக்கூடாது. நலம் உண்டாகட்டும்.
என்னங்க, ஸ்வர்ண கமலம், ஸ்வேத கமலம், ஆத்ம கமலம் இதெல்லாம் எங்கெங்க இருக்கு?
அதாவது
தாத்தா, ஒரு நிமிஷம். இந்த விஷயத்துல அந்த கமலங்கள் மூணும் இருக்கிற இடம் எதுங்கிறத நீங்க சொல்லி நான் தெரிஞ்சுக்க விரும்பல. அப்படி நீங்க சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டா அது நீங்க எனக்கு பண்ற உதவியா தான் இருக்கும். அதனால நான் என்னோட சுய முயற்சியினால அதை பத்தி தெரிஞ்சுக்கிறேன். வர பௌர்ணமி அன்னைக்கு அந்த கமலங்களை தேடி நான் போறேன்.
பொடி பூதத்தை கொல்ல இதற்கு மேல் ஒரு பூத அரசன் என்னதான் செய்ய முடியும்? எந்த நேரத்தில் ஜனித்து தொலைத்தானோ? என் காதில் புகுந்து கபாலம் வரை குடையோ குடை என்று குடைந்து கொண்டிருக்கிறான். உண்ண முடியவில்லை, உறங்க முடியவில்லை. நின்றால், நடந்தால், அமர்ந்தால் அவன் நினைவே என்னை கொல்லுகிறது. அவன் உயிரோடு இருக்கும் வரை எனக்கு நிம்மதி இல்லை. என்ன செய்யலாம்? அந்த அற்ப சிறுவனை என்ன செய்யலாம்? எப்படி கொல்லலாம்? இந்த விஷயத்தில் எனக்கு உதவவும் ஆள் இல்லை. யோசித்தாலும் வழி தெரியவில்லை. சரி, சுக்கானையை கேட்போம். எனதருமை சுக்கானே, நான் அரசன் வந்திருக்கிறேன். ஐயோ ஐயோ ஐயோ, சுக்கான், சுக்கான், என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? என்னிடம் விளையாடாதை. நான் பூத அரசன்.
அது மற்ற பூதங்களுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நீ அரியணை ஆடாமல் இருக்க கெட்ட எண்ணங்களை நிரப்பி கட்டி அரியணை மேல் வைக்கப்பட்டுள்ள ஒரு மூட்டை. அரியணைக்கு கட்டுப்பட்டு நானும் உன் அநியாயங்களுக்கெல்லாம் ஆலோசனை வழங்கி உன் துரோகங்களுக்கெல்லாம் துணை போனேன். நீ எல்லை தாண்டியதால் இனிமேல் என்னால் முடியாது என்று என்னை சொல்ல தூண்டிவிட்டாய். நீ திருந்துவாய் என்று பொறுத்து பொறுத்து வெறுத்து போய்விட்டேன். இனிமேல் என்னால் முடியாது. என்னை என் கடமையிலிருந்து தவற வைத்த நீ இனிமேல் என் கருவறைக்குள் கால் வைக்க கூடாது. மீறி வந்தால் உன்னை சாம்பலாக்கி காற்றில் கலந்து விடுவேன். போவெளியே.
ஐயோ சுக்கான், சுக்கான், என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு. ஐயோ ஐயோ.
Ready Gowri, Sandhya ready?
<laughs> ஏய் கௌரி, கௌரி. ஏய் ஏய் கௌதம், ஏய் கௌதம், ஏய் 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 சந்தியா சீக்கிரம் வா. ஏய்
என்ன சந்தியா கௌதம் கௌரி கூட சேர்ந்து விளையாடுறாளே, தப்பாச்சே. விடக்கூடாது, விடவே கூடாது. சந்தியாவை உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்.
கௌரி, பாலு ஏதோ முடிவோட தான் வரான் போல இருக்கு.
வரட்டும் பார்க்கலாம். நீ எதுவும் பேசாம விளையாடு.
ஏய் சந்தியா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
என்ன என்ன விஷயம்?
நம்ம செஸ் விளையாடலாம் வா.
நான் வரல, நீ வேற யாரு கூடாவது போய் விளையாடு.
இங்க பார், நீ எனக்கு மட்டும் தான் ஃப்ரெண்டு, என் கூட தான் விளையாடணும், வா.
நான் எல்லாருக்குமே ஃப்ரெண்டு, நான் யார் கூட வேணாலும் விளையாடுவேன், அது ஏன் இஷ்டம்.
ஓஹோ, உனக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்டு, உனக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்றாங்கன்னு நான் பாக்குறேன்.
நான் வரலன்னா நீ ஏன் கோச்சிக்கிற? வேற யாரையாவது கூட்டிட்டு போய் விளையாட வேண்டியதானே?
அது எனக்கு தெரியும், நீ வாய மூடு. டேய் கௌதம், அந்த பாலை குடுறா.
தர முடியாது பாலு.
சரி, நானும் உங்க கூட சேர்ந்து விளையாடுறேன்.
அதெல்லாம் வேணாம், போ போ.
பரவாயில்ல குடு கௌதம்.
இந்தா.
ஏ பால் பஞ்சர் ஆயிடுச்சு கௌரி. என்ன பாலு இப்படி பண்ணிட்ட? நாங்க விளையாடினதுக்கு எடுத்ததும் இல்லாம பிடி மாஸ்டர் கிட்ட என்ன மாட்டி விட்டுட்டியே. பாலை நான் தானே சைன் பண்ணி விளையாட வாங்கிட்டு வந்தேன். இப்ப மாஸ்டர் என்ன தானே ஃபைன் கட்ட சொல்லுவாரு.
நீ தான் சைன் பண்ணி வாங்கிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும். நான் இருக்கும் போது உன்ன மாஸ்டர் ஃபைன் கட்ட சொல்லிடுவாரா? மாஸ்டரு நம்ம ஏரியா ஆளு, அவரை நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாம என் கூட வா.
பாலு எனக்கு பயமா இருக்கு.
ஏன் பயப்படுற? நான் இருக்கேன்ல. Master, good morning master.
Good morning, good morning. என்ன விஷயம்? என்ன சந்தியா, பால் பஞ்சர் ஆயிருக்கு?
மாஸ்டர், இந்த மாதிரி தான் மாஸ்டர். புதுசா அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட கொடுத்தனால கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம சந்தியா பால பஞ்சர் ஆக்கிட்டா மாஸ்டர்.
ஆமா மாஸ்டர், அவ பஞ்சரான பால அங்கேயே விட்டுட்டு ஓட பார்த்தா. நல்ல வேளை நான் பார்த்தனால நல்லதா போச்சு மாஸ்டர்.
என்னது, பால நான் பஞ்சர் ஆக்கினேனா?
பின்ன நானா பஞ்சர் ஆக்குனேன்?
சந்தியா, நீ தானே சைன் பண்ணி பாலை என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன. நீ தான் பஞ்சர் ஆக்கியிருப்ப. பாலு பொய் சொல்ல மாட்டான்.
இல்ல மாஸ்டர்.
அப்படி சொல்லுங்க மாஸ்டர், என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே.
இல்லடா, இப்போ உன்னோட கேரக்டரை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
இங்க நான் ஒருத்தன் இருக்கேன். ஒழுங்கா பஞ்சரான பாலுக்கு ஃபைனை கட்டு, இல்லைன்னா ஸ்கூல் முடிகிற வரையும் இங்கேயே முட்டி போட்டு நில்லு.
இல்ல மாஸ்டர், பால நான் பஞ்சர் ஆக்கல.
நீ தான் பஞ்சர் ஆக்கணும்னு கண்ணால பார்த்த பாலுவே சொல்றான். ஃபைனை கட்டு, இல்லைன்னா இங்கேயே முட்டி போட்டு நில்லு.
நீ பால வேணும்னே பஞ்சர் ஆக்கிட்டு என்ன மாட்டி விட்டல, உன்னை என்ன பண்றேன் பாரு.
நீ என்னை எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா இங்க நான் வச்சதான் சட்டம். நான் உன்னை செஸ் விளையாட கூப்பிட்டேன்ல, வரலன்னு சொன்னேன்ல, அதுக்கு இதான் பனிஷ்மெண்ட்டு. நல்லா அனுபவி. பாய்.
என்ன சந்தியா, என்னாச்சு?
நான் தான் பாலை பஞ்சர் ஆக்கினேன்னு பாலு போய் சொல்லி மாஸ்டர் கிட்ட மாட்டி விட்டுட்டான்.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, நீ தான் கேட்கல. பாலு பாலுன்னு நீ அவன் பேச்சு கேட்டு போனல, இப்ப புரியுத பாலுவை பத்தி? இனிமேலாவது அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு.
பாலு தான் பாலை பஞ்சர் ஆக்குனானு நாம எல்லாரும் சேர்ந்து பிடி மாஸ்டர் கிட்ட சொல்லலாம் வாங்க.
வேண்டாம், இந்த பிரச்சனையில பாலு ஜெயிச்சதாவே இருக்கட்டும். அவனை இதை விட சிக்கல்ல மாட்டி விட்டு பாடம் புகட்டலாம். இப்ப நம்ம கிட்ட இருக்கிற காசெல்லாம் போட்டு சந்தியாவுக்கு ஃபைன் கட்டலாம். போடுங்க.
நீ அழைத்த சந்தியா. கௌரி, இப்ப நம்ம கலெக்ட் பண்ண காசெல்லாம் பிடி மாஸ்டர் கிட்ட கொடுக்கலாம் வா.
ஏன் இப்படி ஆளாளுக்கு சோகமா கண் கலங்கி உட்கார்ந்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
உன்னை பிரிஞ்சு எப்படி இருக்க போறோம்னு தெரியலையப்பா.
ஆமா, எனக்கு இப்ப சக்தி தான் இல்ல, ஆனா புத்தி நிறையவே இருக்கு. அதை வச்சு எந்த ஒரு தடங்களை வந்தாலும் என்னோட அறிவால அந்த தடங்களெல்லாம் மீறி ஸ்வர்ண ஸ்வேத ஆத்ம கமலங்களை எடுத்துட்டு தான் நான் மறுபடியும் இங்க வருவேன். என்ன நம்புங்கம்மா. அதனால என்ன சந்தோஷமா வழி அனுப்பி வைங்க.
மூசா,
நீ உன் சக்திகளை இழந்தா கூட உயிரோட என் கூட என் காலம் வரைக்கும் இருப்பேன்னு நான் நிம்மதியா இருந்தேன். ஆனா இப்போ இழந்த சக்திகளை தேடி நீ தனி பூதமா போறப்போ எதை நம்பிப்பா உன்னை நான் அமுச்சு வைப்பேன்? நீ எப்போ வருவ எப்போ வருவேன்னு நான் உனக்காக காத்துட்டு இருக்கணும்டா.
ராணி, என்னம்மா இது? மூசா நல்ல காரியத்துக்காக புறப்பட்டு போறான். இந்த சமயத்துல இப்படி புலம்பலாமா நீ?
அத்தை, இவன் நான் பெத்த புள்ளத்தை, இவனை விட்டுட்டு என்னால எப்படி இருக்க முடியும்?
அம்மா, உனக்கு பெத்த பாசம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு மேல அவன் எங்க பேரங்கிற ரத்த பாசம் எங்களுக்கு இருக்குமா. அவன் சாமானியனா சாக பிறந்தவன் இல்லை, சாதிக்க பிறந்தவன். ஏதோ கிரக கோளாறு இடைப்பட்ட காலத்துல இப்படி அவன் சக்திகளை இழக்கும்படி ஆயிடுச்சு. ஆனாலும் மூசா இழந்த சக்திகளை மீட்டு எடுத்துக்கிட்டு மறுபடியும் பலமான புது மூசாவா வருவான். எனக்கு நம்பிக்கை இருக்கு. இவனை சந்தோஷமா அனுப்பி வைங்க. முனிவரோட ஆன்மா சொன்னபடி கமலங்களை தேடி போற மூசாவோட முயற்சிக்கு நம்மால நேரடியா உதவி செய்ய முடியலனாலும் அவன் ஜெயிக்கிறதுக்கு நம்மோட பிரார்த்தனையும் வேண்டுதலும் அவனுக்கு துணையா இருக்கும். மூசா ஜெயிப்பான். மூசா, நீ கிளம்புப்பா.
ஆ, அப்ப நான் வரேன் தாத்தா, வரேன் பாட்டி. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
வெற்றியோட திரும்பி வாப்பா.
வரேம்மா. வரேன் தாத்தா, வரேன்ப்பா.
போயிட்டு வாப்பா.
சரிப்பா.
வரேன் பாட்டி, வரேம்மா.